கிறிஸ்துக்குள் அன்பான தேவஜனமே, இந்த நாளை கூட மீண்டுமாக உங்களை சந்திப்பதில் மிகுந்த மகிழ்ச்சி அடைகிறேன். பல மாதங்களாக எந்த பதிவும் போடலை. தொடர்ந்து இந்த பதிவுகளை நாம் கர்த்தருடைய வார்த்தைகளை நம்ம ஷேர் பண்ணலாம். உங்களுக்கு இதில் ஏதாச்சும் டவுட் இருந்துச்சுன்னா என்ன செய்யுங்க, கமெண்டில் சொல்லுங்கள், தகவல் சொல்லுங்கள். நீங்கள் புரிந்து கொண்ட விஷயங்களை எங்களுக்கு கூட ஷேர் பண்ணுங்கள். அது எங்களுக்கு ரொம்ப பிரயோஜனமாக இருக்கும், உங்களுக்கும் பிரயோஜனமாக இருக்கும். ஹல்லேலூயா, thank you. இந்த நாளில் சங்கீதம் நூற்றி நான்கிலிருந்து பதினைந்தாம் வசனத்தை மட்டும் நம்ம வாசித்து நம்ம பேச போகிறோம். இதுல ஆண்டவர் மூன்று விஷயங்களை சொல்லியிருக்கிறாரு. ஒன்று, மனுஷனுடைய இருதயத்தின் மகிழ்ச்சியாக்கும் திராட்சை ரசம். இன்னைக்கு திராட்சை ரசம் மிக மிக அவசியம். சபையிலே அது நம்ம பயன்படுத்துகிறோம். திருவிருந்து நேரத்துல அந்த திராட்சை ரசத்தை இயேசு கிறிஸ்து தமது ரத்தத்துக்கு ஒப்பிட்டு இருக்கிறார். அவர் நினைவு கூறும்படியாக அதை என்ன செய்திருக்கிறார், நமக்காக கொடுத்திருக்கிறார். இங்கே இதெல்லாம் இருந்தாலும் மனுஷனுடைய இருதயத்தை எப்படி அது மகிழ்ச்சியாக்குகிறது என்று சொல்லி நாம் தியானிக்கும் போது நீங்க பார்த்தீங்கன்னா மனுஷனுடைய இருதயத்துக்கு பிளட்டு தாங்க தேவை. யார் என்ன எப்படி போனாலும் சரி, அதுக்கு தேவை என்ன? பிளட். நம்ம வயிற்று சாப்பாடு போடுறோம், ஆனா அந்த சாப்பாட்டுல இருந்து அதுக்கு ஹார்ட்டுக்கு தேவை பிளட். பிளட்டு அதுக்கு நல்ல ஒரு ஃபோர்டீன் பர்சன்ட் சிக்ஸ்டீன் பர்சன்ட் நல்ல பிளட் ஃபுல்லா இருந்துச்சுன்னா அது என்ன செய்யணும், மகிழ்ச்சியா இருக்கும். அப்போ ரத்தத்தை உற்பத்தி பண்ணக்கூடியது இந்த திராட்சை ரசம். திராட்சை ரசம் கண்ணீரை வளர்க்கும் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. திராட்சை ரசம் முகக்கலையை உண்டு பண்ணக்கூடியது, எண்ணெய் முகக்கலை உண்டு பண்ணக்கூடியது. ஆகவே நாம் நம்முடைய வாழ்க்கையில எல்லாரும் அதிகபட்சமா நல்ல திராட்சை ரசத்தை என்ன செய்யுங்க, திராட்சை பழத்தை வாங்கிட்டு வந்து ஜூஸ் போட்டு நல்லா குடிங்க. இது வேத வசனத்தில் சொல்லப்பட்டிருக்கு. ஓகே, இது உங்கள் இதயத்துக்கு ரொம்ப முக்கியமானது. உங்கள் ரத்தத்தை உற்பத்தி பண்ணக்கூடியதான ஒரு பழங்கள்ல இது மிக மிக முக்கியமானது. இந்த திராட்சை பழத்துடைய இன்னொரு மேன்மையான விஷயம் என்னன்னா, எத்தனை ஆயிரம் ஆண்டுகளானாலும் கெட்டு போகாத ஒன்று அந்த திராட்சை ரசம். அவ்வளவு மேன்மையானது. அது நம்ம இதயத்தை என்ன செய்கிறதுன்னு சொன்னால் மகிழ்ச்சியாக்கக்கூடியது.
ஆகவே ஒவ்வொரு தெய்வ பிள்ளைகளும் ஒவ்வொரு மனிதர்களும் என்ன செய்யுங்க, திராட்சை பழத்தை நல்ல ஜூஸ் போட்டு உங்க பிள்ளைகளுக்கு கொடுங்க. அது உங்கள் இதயத்துக்கு நல்லது. ஒரு மனுஷனுக்கு ரத்தம் இருந்தாதான் அந்த மனுஷனுடைய வாழ்க்கையில அவன் ஸ்ட்ரென்த்தா இருக்க முடியும். ஆகவே இந்த வசனத்தை நீங்க நல்லா வாசித்து உங்கள் இதயத்தை மகிழ்ச்சியாக்குங்க. அந்த இதயம் எப்படிங்க மகிழ்ச்சியாகும்? அந்த ஹார்ட்டிலிருந்து கிட்னி, அந்த டிபார்ட்மெண்ட்டுக்கு நம்ம வரணும். அந்த கிட்னி மகிழ்ச்சியா இருந்துச்சுன்னா ஹார்ட் நல்லா இருக்கும். இரைப்பை நல்லா இருந்துச்சுன்னா கிட்னி நல்லா இருக்கும். இது மூன்றும் தொடர்புடையது. நாம் உண்ணக்கூடிய உணவுக்கும் நமது இரைப்பைக்கும் நமது கிட்னிக்கும் நமது இதயத்துக்கும் தொடர்பு அதிகமாக இருக்கிறது. ஒன்று ஒன்றும் ஆலோசித்து தனது வேலை செய்து கொண்டிருக்கிறது. இங்க ரெண்டாவது இன்னொரு வார்த்தை சொல்ற பாருங்க, மனிதனுக்கு முகக்கலையை உண்டு பண்ணும் எண்ணெயையும் காட் நம்ம கொடுத்துருக்காரு பாருங்க. முதன்மையானது திராட்சை ரசம், ரெண்டாவது எண்ணெய். அந்த எண்ணெயில் இருக்கிறதான கொழுப்புகள் நமக்கு எனர்ஜி, மூட்டுகளுக்கு எனர்ஜி. உண்மையான நல்ல சுத்தமான நல்லெண்ணெய், மணிலா எண்ணெய், தேங்காய் எண்ணெய், இவையெல்லாம் ஆரம்ப நாட்களிலிருந்து மனிதர்கள் யூஸ் பண்ணி கொண்டிருந்த ஒரு நல்ல ஒரு எண்ணெய் வித்துக்கள். அவைகளை நாம் சரியாக பயன்படுத்த மறந்து பொழுதுதான் டாக்டர்கள் அதில் கொழுப்பு இருக்கிறது, அதை உணவாக எடுத்துக்கொள்ளாதீர்கள் என்று சொல்லி கொழுப்பெல்லாம் எடுத்து விட்டதான உணவை நமக்கு கொடுத்தார்கள். நமக்கு கொழுப்பு இல்லை என்று சொன்னால் நம்முடைய சரீரத்திலே இருக்கிறதான ஒவ்வொரு மூட்டுகள் இருக்கிறதான பசைகளும் ஒன்று ஒன்றும் இல்லாமல் போய் தேய்ந்து போய் மூட்டு வழியாக பல பிரச்சனைகளை உண்டு பண்ணும். ஏன் இங்க முகக்கலை உண்டு பண்ணும் என்னன்னு சொல்றாருன்னா, அகத்தின் அழகு முகத்தை தெரியும். நம்ம கால்ல இருந்து தலை வரைக்கும் எல்லா உறுப்புகளும் எனர்ஜெட்டிக்கா இருக்குன்னா உள்ள எண்ணெய் இருக்குன்னு அர்த்தம், உள்ள பசை இருக்குன்னு அர்த்தம், உள்ள போன்ல நல்ல ஸ்ட்ரென்த்தான அந்த மஜ்ஜை இருக்குன்னு அர்த்தம், உள்ள ஊன் இருக்குன்னு அர்த்தம். இதெல்லாம் இருந்துச்சுன்னா நம்முடைய முகம் பிரகாசமா இருக்கும். அப்ப எண்ணெய் நமது உடலுக்கு மிக மிக அவசியம். அதனால அந்த எண்ணெய் என்ன செய்யுங்க, சரியான நல்ல சுத்தமான எண்ணெயை நீங்களே போய் ஆடி எடுத்துட்டு வந்து என்ன செய்யுங்க, உணவாக உட்கொள்ளுங்கள். அது நம்முடைய சரீரத்துக்கு மிக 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 முக்கியம். எல்லா உறுப்புகளையும் அது என்ன செய்கிறது, போய் சென்றடைகிறது.
மூன்றாவது, இருதயத்தை ஆதரிக்கும் ஆகாரம். ஹார்ட்டுக்கு சப்போர்ட் பண்ணக்கூடிய ஆகாரங்க. எப்படி சப்போர்ட் பண்ணுது நீங்க பாருங்க. டேய் தம்பி, எனக்கு கொஞ்சம் சப்போர்ட் பண்ணாண்டா. ஏன் உதவியா இருக்கணும்? ஹார்ட்டுக்கு உதவியா இருக்கிற ஆகாரம் அப்படின்னா என்ன? ஆண்டவர் உண்டு பண்ணதெல்லாம் நம்ம ஹார்ட்டுக்கு உதவியானது. இந்த ஹார்ட்டுக்கு உதவினா அது கிட்னிக்கு உதவியானது, இரைப்பைக்கு உதவியானது. இன்னைக்கு மாவு பொருட்களை, ரொம்ப அரைக்கப்பட்ட மாவு பொருட்களை, புளிச்சு போன மாவு பொருட்களை நீங்க சாப்பிடும்போது அது இதயத்துக்கான சப்போர்ட்டான உணவு அல்ல. இன்னைக்கு சுகர் உங்களுக்கு வருது அப்படின்னா மெயின் காரணம் இந்த புளித்து போனதான மாவு, நொதிக்கிற தன்மையுள்ளதான பழங்கள், இதெல்லாம் உள்ள போய் செரிமானமாகாம உள்ள நொதிக்கிறதுனால அது பக்க விளைவுகளை உண்டு பண்ணுகிறது. கேஸ் ட்ரபிளாக, பல விதங்களை உப்பசமாக, வயிற்று பிரச்சனைகள், அல்சர் பிரச்சனைகள் எல்லாவற்றையும் உருவாக்கி விடுகிறது. செரிக்கலனாலே அது பல விதங்களை வயிற்றில் புண்ணை உருவாக்கி பல பிரச்சனை உருவாக்கி. ஆகவே இங்கே இதயத்தை ஆதரிக்கக்கூடியதான ஆகாரம். நீங்க இப்ப சாப்பிட்டீங்கன்னா உடனடியாக என்ன செய்யணும்? சத்து உடனடியாக அது புளி புளியப்பட வேண்டும். அந்த இருக்கிற எனர்ஜியை கிட்னிக்கு தள்ளக்கூடியதான ஒரு உணவாக அது காணப்பட வேண்டும். பாருங்க, குளுக்கோஸ் எடுங்க, போட்ட உடனே நமக்கு எனர்ஜி கிடைக்கும். நீங்க ஒவ்வொரு பொருளையும் எடுங்க, அது நம்ம சாப்பிடும் போதே உணவாக மாறுது, எனர்ஜியா மாறுது. இந்த இரைப்பைக்கு தேவையில்லாத வேலையை கொடுக்காதீங்க. அந்த இரைப்பைக்கு பார்த்தீங்கன்னா நீங்கள் பரோட்டா சாப்பிட்டீங்கன்னா, மாவு பொருட்கள் இது மாதிரி சாப்பிட்டீங்கன்னா அது என்ன செய்ய தெரியுமா? ஒரு வாரம் ஆகுது செரிக்க, ஒரு வாரம் ஆகுது. அப்ப பாருங்க, உங்ககிட்ட ஒரு கிலோ மாவை கொடுத்து ஒரு வாரமா நீங்க அடிச்சு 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 அதை பதப்படுத்தினாதான் அதுக்கு உங்களால சாப்பிட முடியும் அப்படின்னு யாராவது சொன்னாங்கன்னா அதை உங்களால் செய்ய முடியுமா? ஒரு வாரத்துக்கு நீங்க அந்த மைதா மாவோடு கூட நீங்க போராட முடியுமோ? என்ன பண்ணுவீங்க? உங்க மனைவிட்ட சொல்லி ஒரு வாரம் நீ பிசைஞ்சிட்டே இருமா, இந்த மாவு அப்படி நம்ம பதப்படுத்தினாதான் இது வந்து உணவா மாறும் அப்படின்னு சொன்னா அந்த அம்மா என்ன செய்யும்? அந்த மாவு தூக்கி உங்க தலையில போடும். போயா இந்த உணவை போய் சாப்பிடுன்னு சொல்றேன். அப்ப நமது இரைப்பை மிகவும் வேதனையோடு கூட இந்த விஷயத்தை சொல்லுது நம்ம கிட்ட.
இரைப்பை பேசுதுங்க நம்மகிட்ட, கிட்னி பேசுதுங்க, இதயம் பேசுதுங்க. அப்போல்லாம் நம்ம என்ன செய்யறோம்? உடனே டாக்டர்கிட்ட போகிறோம். டாக்டர் டாக்டர் எனக்கு இங்கே கேஸ் ட்ரபுள் இருக்குது, எனக்கு அல்சர் பிரச்சனை இருக்குது, எனக்கு இதெல்லாம் பிரச்சனை இருக்குது அப்படின்னு சொல்லி நீங்கள் சொன்ன உடனே அந்த பிரச்சனை உங்களுக்கு தெரியாதபடி டாக்டர் என்ன செய்யறாரு? உங்களுக்கு மருந்து கொடுக்குறாரு. அது தீர்வல்ல. அந்த இரைப்பை என்ன சொல்லுதுன்னா, தவறான உணவு எனக்கு உள்ள கொண்டு வராத, உடனே நாம் அதை புழிஞ்சு எடுத்து அதுல சத்தை கிட்னிக்கு அனுப்பணும். லேட்டாச்சுன்னா அந்த கிட்னி சோர்ந்து போயிடும். அது சரியான சத்துக்களை நான் அனுப்பலைன்னா என் உடல் உறுப்புலாம் சோர்ந்து போயிடும். ப்ளீஸ் அன்பு மக்களே, என்னுடையதான வேலையை நான் ஃப்ரீயா செய்ய, இல்லை நான் உடனே செஞ்சு முடிக்க, ஈஸியா செய்ய எனக்கு கொஞ்சம் வழி கொடுங்களேன், என்னை வாழ விடுங்க அப்படின்னு சொல்லி இரைப்பை கெஞ்சுது, கிட்னி கெஞ்சுது. இந்த இரைப்பை கிட்ட இருந்து எனக்கு நல்ல ஒரு எனர்ஜெட்டிக்கான விஷயங்கள் புழியப்பட்டு வரல. மனிதான் என்னதான் சாப்பிட்ற, என்னதான் உள்ள போடுற அப்படின்னு சொல்லி அந்த கிட்னி சொல்லுது. கிட்னி கிட்ட இருந்து ஹார்ட் கேக்குது, எனக்கு ஒன்றும் பிளட்டே சரியா வரலையேப்பா, சொல்லுப்பா. சாப்பிட்றான் வர அந்த பையன், அவன்கிட்ட சொல்லுப்பா, எப்படியாச்சும் நல்ல ஃபுட்டு கொடுக்க சொல்லுப்பா, எனக்கு சப்போர்ட் பண்ண மாட்டுதுப்பா, உன்னை வாழ வைக்க முடியாத ரத்தத்தை என்னால் உருவாக்க முடியாம போகுதுப்பா அப்படின்னு கிட்னி சொல்லிட்டு இருக்கு. ஹார்ட் என்னால் முடியல, எனக்கு சரியான ரத்தத்தை கொண்டு வரக்கூடியதான உணவை கொடுக்கல அப்படின்னு போதுதான் சில நேரங்கள் மனிதர்கள் மயக்கம் அடித்து விழுகிறார்கள், பல பிரச்சனைகளிலே மாட்டிக்கொள்கிறார்கள், அநேக வியாதிகளிலே மாட்டிக்கொள்கிறார்கள், அநேக உபத்திரவங்கள் அவங்கள் சரீரத்திலே புண்களாகவோ மற்ற மற்ற விஷயங்களாக வெளிப்பட்டுக் கொண்டிருக்கிறது. எவ்வளவு இயேசு நம் மீது அன்பு வைத்திருக்கிறார் என்று சொன்னார், அவர் இதயத்தை ஆதரிக்கும் ஆகாரத்தை தருகிறார். நேரடியான உணவுகளை சாப்பிடுங்க, அரைத்தது உடனே சாப்பிடக்கூடிய பொருளை சாப்பிடுங்க. புளிச்சு போனது, நாள் பட்டது இதெல்லாம் சாப்பிடாதீங்க, அது உங்க உடம்புக்கு ஒத்துக்காது. உடனே சப்போர்ட் பண்ணக்கூடியதான ஆகாரம். இந்த விஷயத்துக்கு உங்க உங்க ஹார்ட்டுக்கு நீங்க என்ன செய்யுங்க, உண்மையா அதை விரும்பினீங்கன்னா லைக் இனிமே நான் இதயத்தை சப்போர்ட் பண்ணக்கூடிய ஆகாரத்தை தான் சாப்பிடுவேன். இதயத்துக்கு சப்போர்ட் பண்ணாத, ரத்தத்தை உற்பத்தி பண்ணாத எந்த ஒரு ஆகாரத்தை நான் உண்ணப் போவதில்லை என்று சொல்லி ஒரு உடன்படிக்கை பண்ணுங்க. உங்க ஹார்ட் கூட, உங்க கிட்னி கூட, உங்க இரைப்பையோடு கூட நீங்க ஒரு உடன்படிக்கை பண்ணுங்க.
அப்போ ஆண்டவர் உங்களுக்கு கொடுத்ததான நல்ல உணவுகளை உண்ணும் பொழுது நீங்கள் சரீரத்திலே ஆசீர்வதிக்கப்பட்டவர்களாக இருப்பீர்கள். அதைத்தான் வேதத்திலே ஆண்டவர் என்ன சொல்லுகிறார் தெரியுமா? உன் ஆத்துமா வாழ்வது போல நீ எல்லாவற்றிலும் வாழ்ந்து சுகமாய் என்று சொல்கிறார். நீங்கள் சரீரத்திலும் வாழ்ந்து சுகமாயிருக்க வேண்டும். உங்களுக்கு பிள்ளைகள் இருக்கிறார்கள், மனைவி இருக்கிறார்கள். இவர்களெல்லாம் ஆதரிக்கப்பட வேண்டும் என்று சொன்னால், இவர்களெல்லாம் நீங்கள் நீடித்த நாட்களிலிருந்து ஆதரிக்க வேண்டும் என்று சொன்னால், நீங்கள் எப்போதும் நலமான உணவுகளை உட்கொள்ளுங்கள். அன்போடு கூட உங்கள் சரீரத்தை நீங்கள் கவனித்துக் கொள்ளுங்கள். நேரத்துக்கு சரியாக சாப்பிடுங்கள். அழகான குடும்பமாய், வளமான குடும்பமாய் நூறு ஆண்டுகள் சிறப்பாக வாழ்ந்து, தேவனோடு கூட வாழ்ந்து, தேவன் தந்தவைகளை சரியாக புசித்து திருப்தியாகி நடவுங்கள். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பார். God bless you. Amen. Amen.